இன்றைக்கி அஸ்பியா குக்கிங் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் பொரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ஒரு காரசாரமான ஒரு மிளகு ஜீரகம் மிளகாயெல்லாம் பயன்படுத்தி இந்த பொரியல் நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை வாங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த பொரியல் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சாம்பார் ரசம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வாழைக்காய் பொரியலுக்கு வந்து நான் இப்போ 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த தோலை சீவிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணணும். கட் பண்ணி தான் நம்ம தண்ணியில் போடணும். இப்போ தோலை நம்ம ஃபஸ்ட்டு சீவிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்தாச்சு. இதை இப்போ இந்த வாழைக்காய் வந்து இப்போ 4 சைஸில் ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன சின்ன பீஸுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே அளவுகளில் எல்லா வாழைக்காயும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி நான் எடுத்துட்டேன். இதே அளவில் எல்லாமே கட் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சு இதை அடுப்பில் வேக வச்சிடலாம். இதுக்கு ஒரு அரை டம்ளர்லேருந்து தண்ணி வச்சாவே போதும். ரொம்ப தண்ணி தேவையில்லை வாழைக்காய்க்கு, சீக்கிரமே வெந்துடும். இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா உப்பு சேர்த்தாச்சு. இப்போ உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு மூடி வச்சு நம்ம வேக விட்டுடலாம். இப்போ இந்த வாழைக்காய்க்கு வந்து நம்ம கொஞ்சம் ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நான் 3 வாழைக்காய் எடுத்ததுனால நான் 3 மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் கூட குறைச்சி வேணும்னா நம்ம எப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம ஒரு சின்ன கடாய் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டேன். இப்போ மிளகா ஜீரகம் மிளகு எல்லாமே நம்ம லைட்டாக நம்ம சூடு பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்த 3 மிளகா, இப்போ மிளகு ஜீரகம், இப்போ இது நல்லா நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் சேர்த்த மிளகு ஜீரகம் மிளகாய் வந்து நம்ம வறுத்து அதை பாத்திரத்தை சேர்த்தாச்சு. இப்போ அதோட 2 பல் பூண்டு நம்ம எடுத்துருக்கோம். இதையும் இது இந்த ஜார்லேயே 1 2 நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் வெந்துருச்சுங்க. நம்ம இதை எடுத்துகிட்டு அடுத்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ நான் பாத்திரம் வாழைக்காய் தாளிக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ அதுக்கு நான் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு இல்லையா? இப்போ நம்ம கடுகு சேர்த்துடலாம். இப்போ நான் கடுகு சேர்த்தாச்சு. கருவேப்பிலை 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் அதையும் சேர்த்துடலாம். இதில் வெறும் பூண்டு கொஞ்சம் தட்டி சேர்த்தோம் இல்லையா, அந்த பூண்டையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே இது பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் நம்ம வாழைக்காயை நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு, ஒன்றா கலந்தாச்சு. உப்பு நம்ம ஏற்கனவே நம்ம வேக வச்சாச்சு காயில் போட்டு. தேவைப்பட்டால் மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மிளகா, மிளகு, ஜீரகம், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். காரம் தேவைப்படுற அளவு நம்ம கலந்து பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த வாழைக்காய் பொரியல் வந்து ரசம் சாம்பாருக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். நம்ம மிளகு ஜீரகம் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, சூப்பராக இருக்கும் இது வந்து. இதில் தேங்காய் கொஞ்சம் துருவுனது ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாழைக்காய் இந்த பொரியல் சூப்பராக மிளகு ஜீரகம் வாழைக்காய் பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு நல்ல ஒரு காரசாரமாக இருக்கும். நம்ம காரங்கள் எவ்வளோ வேணாலும் நம்ம மிளகா அதிகமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி வாழைக்காய் எடுத்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.